அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்ம பார்க்கக்கூடிய துறை என்னன்னு பார்த்தீங்கன்னா காவல்துறை. ஒரு வழக்குல காவல்துறை எந்த மாதிரி தவறு செஞ்சிருக்கு, அதற்கு நீதிமன்றம் என்ன சொல்லுச்சு, மனித உரிமை ஆணையம் எப்படி தீர்ப்பு வழங்குச்சு, அந்த காவலர்களுக்கு எவ்வளவு ஃபைன் போட்டுச்சு அப்படிங்கிறது தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். அடுத்தடுத்து நம்ம இதே வழக்கத்தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு வழக்கை வந்து முழுமையாக புலன் விசாரணை செய்ய போகிறோம். அதில் முதல் கட்டமாக காவல்துறை ஒரு தகுதியற்ற நபருக்கு வழங்கப்பட்ட பட்டாவை எதிர்த்து குரல் கொடுத்த, அதற்கு எதிராக வருவாய்த்துறையில மனு கொடுத்த அதே நபர் வந்து அந்த ஊர்ல தொடர்ந்து மணல் திருட்டுல ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாரு. அந்த மணல் திருட்டை வீடியோ பதிவு செய்து புகார் அளித்த நபர்கள் மீது ஒரு வழக்கு பதிவு பண்ணுது. அந்த வழக்கு எந்த மாதிரி வழக்கு அப்படின்னா, ஃபோர் ஆஃப் உமன் ஹராஸ்மெண்ட், அதாவது பெண் வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வந்து ஒரு வழக்கு பதிவு பண்ணுது. அந்த வழக்கு பதிவு செஞ்சுட்டு காவல்துறை அதுல எப்படியெல்லாம் தவறு பண்ணியிருக்கு, அதுல இருந்து அந்த நபர்கள் எப்படி தப்பிச்சு வந்தாங்க, தப்பிக்கல செய்யல, எப்படி தவறுன்னு சுட்டி காட்டி அந்த வழக்குல இருந்து விடுபட்டாங்க, நீதிமன்றம் மூலியமாக உயர் நீதிமன்றம் மூலியமாக அந்த வழக்கு எப்படி ரத்து செய்யப்பட்டுச்சு, அப்படி முதல் தகவல் அறிக்கை தவறாக பதிவு செய்த, பொய்யான பதிவு செய்த முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்த அந்த காவலர்களுக்கு மனித உரிமை ஆணையம் எவ்வளவு தண்டம் விதிச்சது என்பதை நம்ம தொடர்ந்து பார்ப்போம். சரி, இப்ப தென்காசி மாவட்டம் சிவகிரி காவல் நிலையம், புளியங்குடி உட்கோட்டத்திற்குட்பட்ட சிவகிரி காவல் நிலையத்துல பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபது அன்று ஒரு ஒன்பது நபர்கள் மீது ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது. என்ன அப்படின்னா, இந்த கற்பகம் அப்படிங்கிறவங்க ஒரு பிராது கொடுக்குறாங்க, புகார் மனு. என்ன கொடுக்குறாங்க, இது மாதிரி எங்களுக்கு சொந்தமான, எங்களுக்கு அரசு மூலம் ஒரு இலவச வீட்டுமனை பட்டா கொடுத்துருக்குறாங்க. அந்த வீட்டுமனை பட்டாவில் நாங்கள் வீடு கட்ட முயற்சி செய்யும் போது இந்த ஒன்பது நபர்களும் என்னை வந்து அசிங்கமாக பேசி என்கிட்ட ஆபாசமாக நடந்துக்கிட்டாங்க. இது வந்து வன்கொடுமை தடுப்பு சட்டத்துல வருது, அதனால் அவங்க மேல வந்து வழக்கு பதிவு செய்யுங்க, எனக்கு வீடு கட்ட அனுமதி கொடுங்கன்னு சொல்லி ஒரு பிராது கொடுக்குறாங்க, புகார் மனு. அந்த புகார் மனுவை அங்க இருக்கக்கூடிய ஒரு காவலர் சிவா என்று சொல்லக்கூடிய செகண்ட் கிரேடு காவலர் வந்து அந்த புகார் மனுவை வாங்கி பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபது மதியம் ஒன்று பத்து மணி அளவில் ஒரு முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்கிறாரு. அதில் என்னென்ன செக்ஷன்ல போடுறாருன்னா, ஐபிசி ஒன் ஃபார்ட்டி செவன், அதாவது ஒரு நான்கு நபருக்கு மேலாக ஒன்றாக கூடியிருப்பது. ரெண்டாவது I P C two ninety four B, ஒரு பெண்ணிட்டை ஆபாசமாக பேசுற பேசுது, ஆபாசமாக செய்கைகள் செய்வது. ரெண்டாவது அந்த வன்கொடுமை தடுப்பு சட்டம் என்று சொல்லக்கூடிய the prohibition of harassment of women act two thousand two, அந்த ஃபோர் ஆஃப் உமன் ஹராஸ்மெண்ட் என்று சொல்லக்கூடிய அந்த ஆக்ட்ல ஒரு வழக்கு பதிவு செய்யப்படுது ஒன்பது நபர்கள் மீது. இதுல பாத்தீங்கன்னா தெரியும், இந்த ஒன்பது நபர்கள் இருப்பாங்க. இந்த ஒன்பது நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்படுது. அந்த வழக்கை எதிர்த்து இது மாதிரி காவல்துறை வந்து பொய்யான வழக்கு பதிவு செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லி இது எப்ப பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபதுல இந்த வழக்கு பதிவு செய்யப்படுது. சில நபர் நிறைய நபர்கள் வந்து காவல்துறை பொய் வழக்கு பதிவு செஞ்சிச்சு, பொய் பொய் வழக்கு பதிவு செஞ்சிச்சு, என்னால எப்படி மீண்டு வரணும்னு தெரியல அப்படிங்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காணொலியை நீங்க முழுமையாக பார்த்தீங்கன்னா ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும். அதை எதிர்த்து முப்பது நாலு அதே மாதத்தில் முப்பது நாலு ரெண்டாயிரத்தி இருபது அன்று டிஐஜி சட்டம் ஒழுங்கு law and order D I G, I G தென்மண்டல IG, DGP மற்றும் காவல் கண்காணிப்பாளர், அந்த தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்களுக்கு ஒரு அந்த சம்பந்தப்பட்ட நபர்கள் எல்லாருமே வந்து ஒரு புகார் மனு அனுப்புறாங்க. இது மாதிரி இந்த ஒரு சிவில் வழக்கு, நிலம் சம்பந்தமான வழக்கு, இதுல எந்த விதமான பிரச்சனையும் இல்லை, இது வருவாய்த்துறை மூலியமாக தீர்வு கண்டுக்கிற போறோம். ஆனா இதுல காவல்துறை வேண்டுமென்றே திட்டமிட்டு அந்த மணல் திருடக்கூடிய நபருக்கு சாதகமாக அவற்றை லஞ்சம் பெற்றுக்கொண்டு அவரை ஊக்குவிக்கும் வகையில செயல்பட்டு வந்த காவல்துறை இப்ப அவருக்கு சாதகமாக இந்த நபர்கள் மீது வழக்கு பதிவு செய்து ஹராஸ்மெண்ட் பண்ணிருக்கு, அடிச்சு துன்புறுத்தி இருக்கு. அவன் இடத்த வந்து வீடு கட்டும் போது நீங்க எந்த தொந்தரவும் பண்ணக்கூடாது அப்படின்னு. அந்த இடமானது சிறுவர் பூங்கா, நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து அந்த வழக்கை பத்தி நம்ம பேசுவோம். அந்த இடமானது சிறுவர் பூங்கா. சிறுவர் பூங்காவே ஒரு தாசில்தார் வந்து கிருஷ்ணவேல் என்ற சிவகிரி தாசில்தார் வந்து பட்டா போட்டு கொடுத்துருந்தார், பட்டா வழங்கியிருந்தாரு இலவச வீட்டுமனை பட்டாவாக. அதுக்கு துளி அளவும் தகுதி இல்லாத நபர் அந்த நபர். அந்த பட்டா ரத்து பண்ணிட்டாங்க இப்ப. அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்ப இப்ப காவல்துறை அப்படிப்பட்ட நபருக்கு சாதகமாக செயல்பட்டு அதுக்காக குரல் கொடுத்த ஒன்பது நபர்கள் மீது வழக்கு பதிவு பண்ணியிருக்கு. அந்த வழக்கை எதிர்த்து இது மாதிரி வந்து எனக்கு காவல்துறை துன்புறுத்திட்டு நம்ம ஒரு புகார் மனு அனுப்புறோம். அந்த புகார் மனு விசாரணைக்கே எடுத்துக்கல. விசாரணைக்கே எடுத்துக்கிறாம எடுத்துக்கலன்ற உடனே நான் என்ன பண்றோம், ஒரு ஆர்டிஐ தகவல் அறிவு உரிமை சட்டத்துல சில கேள்விகள் கேட்கிறோம். இந்த புகார் மனு யாரெல்லாம் விசாரணை செஞ்சாங்க, என்ன ஏது, அதுக்கோட தகவலை கொடுங்க அப்படின்னு. இதை அனுப்புனதுக்கு அப்புறம் ஒரு விசாரணை குழு போடுறாங்க. யாரு? மாவட்ட கா துணை உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் திரு சக்திவேல் அவர்கள், புளியங்குடி உட்கோட்ட துணை காவல் கண்காணிப்பாளர் திரு சக்திவேல் அவர்கள் வந்து இந்த மனுவை வந்து விசாரிக்கிறார். விசாரிச்சுட்டு அவர் சொன்னது, எப்பா போலீஸ்னா அடிக்கத்தான் செய்யும், விட்டுட்டு போங்க, போலீஸுக்கு எதிராக மனு கொடுக்காதீங்க, போலீஸ்னா அப்படித்தான் அப்படின்னு அவர் ஒரு வார்த்தையை பதிவு பண்றாரு. பதிவு பண்ண உடனே சொல்லிட்டு அவர் அதை விசாரிக்கவே இல்லை, காவல்துறையும் விசாரிக்கல, நேருக்கு நேராக வச்சு விசாரிக்கல. இவர் திரும்ப அந்த உட்கோட்ட காவல் துணை காவல் கண்காணிப்பாளர் என்ன பண்றாருன்னா, அந்த ஏற்கனவே வீடு இடம் வாங்கியிருக்காங்க பாத்தீங்களா, இலவச வீட்டுமனை பட்டா, அவங்கள கூட்டு வந்து விசாரிக்கிறாரு. அப்ப நான் சொல்றேன், சார் இது திரும்ப நீங்க சிவில் வழக்குள்ள போறீங்க, சிவில் வழக்கை விசாரிக்க நாங்க கொடுத்த பிராது என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த வழக்கு சம்பந்தமாக பொய் புகார் என்று சொல்லியும் வழக்கு பதிவு செய்து அடிச்சு துன்புறுத்திய காவலர்கள் மீது நாங்க புகார் மனு கொடுத்துருக்கோம்னு சொல்றோம். அப்ப அவர் அதெல்லாம் விசாரிக்கவே இல்லை, திரும்ப சிவில் வழக்கு விசாரிக்கிறார். எனக்கு உடன்பாடு இல்லை. உடனே நான் என்ன பண்றேன் அப்படின்னா, மீண்டும் சிவில் வழக்கு சம்பந்தமாக விசாரணை நடத்தப்படுது அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு ஸ்டேட்மெண்ட் எழுதி கொடுத்துருந்தேன். இது ஆர்டிஐல அவர்கிட்ட வாங்கினது இந்த ஸ்டேட்மெண்ட். இந்த ஸ்டேட்மெண்ட்ல நான் எத்தனை நாள் கிட்டத்தட்ட விசாரணை என்ற பேர்ல மூணு நாள் என்னை அலக்களிக்கப்பட்டு நான் வந்து விசாரணைக்கு ஆஜராகப்போ திரும்பியும் சிவில் வழக்கு என்று விசாரிக்கிறாங்க, எனக்கு இந்த விசாரணையில உடன்படிக்கை இல்லை அப்படின்னு சொல்லி எழுதி கொடுத்துருந்தேன். அதுல எனக்கு திரும்ப வந்து அது சம்பந்தமா அழைக்கப்பட்ட அழைப்பாணைகள் எல்லாமே நான் ஆர்டிஐல வந்து கேட்டு நான் பெற்றிருந்தேன். சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். சரி, வேற என்ன தகவல்கள்லாம் வந்து காவல்துறையில கேட்கலாம், கேட்டு நம்ம வந்து நிரபராதி என்பதை நிரூபிக்க முடியும் அப்படின்னா, நான் வந்து காவல்துறையில சில தகவல்கள் கேட்கிறேன். என்னென்ன தகவல் அப்படின்னா, முதல் தகவல் அறிக்கையை தாங்க, என் மீது பதிவு செய்யப்பட்ட, எங்கள் மீது பதிவு செய்யப்பட்ட முதல் தகவல் அறிக்கையின் ஒளி நகல் தாங்கன்னு கேட்கிறேன். ரெண்டாவது, பார்வை மகஜூர் என்று சொல்லக்கூடிய அப்சர்வேஷன் மகஜூரை ரிஜிஸ்டர் கொடுங்கன்னு கேட்கிறேன். ரெண்டாவது, வழக்கு நாட்குறிப்பு அந்த கேஸ் டைரியை கொடுங்கன்னு கேட்கிறேன். மூணாவது, ஜெனரல் டைரி கொடுங்க. நாலாவது, கம்யூனிட்டி சர்வீஸ் ரெக்கார்டு பணிப்பதிவேடு அந்த கம்யூனிட்டி சர்வீஸ் ரெக்கார்டை கொடுங்க. அப்புறம் அந்த உயர் அலுவலர்கள் ப வந்து பார்வையிட்டு இன்ஸ்பெக்ஷன் செஞ்ச இன்ஸ்பெக்ஷன் ரெக்கார்டை கொடுங்க. டியூட்டி ரிஜிஸ்டர் கொடுங்க. கேஷ் டைரி, எங்கெங்க போனீங்க, எவ்வளவு பணம் உங்க காவல் நிலையத்தில் இருப்பு இருக்கு என்பதற்கான அந்த பணப்பதிவேடை கொடுங்க. இது ரெண்டாவது, அந்த காவ அந்த எஃப்ஐஆர் சம்பந்தமாக நீங்க தயார் செய்த ஒரு குற்றப்பத்திரிகை, எஃப்ஐஆர் இண்டெக்ஸ் ரிஜிஸ்டர் என்று சொல்லக்கூடிய அந்த எஃப்ஐஆர் இண்டெக்ஸ் ரிஜிஸ்டர் மற்றும் இறுதி குற்றப்பத்திரிகையை கொடுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தகவல் அறிவு சட்டத்துல ஒரு மனு நான் தாக்கல் செய்யறேன். அந்த மனுவை எடுத்துக்கிட்ட உடனே அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இதில் கோரப்பட்ட அனைத்து தகவல்களும் மூன்றாம் நபர் தகவல் என்பதால் தர மார்க்கமில்லை அப்படிங்கிறாங்க. இதை நிறைய பேர் கே வாங்கியிருப்பீங்க, இதோட நீங்க நிறுத்திடுவீங்க. மூன்றாம் நபர் தகவல்னு அவங்க சொன்ன உடனேயே நீங்க என்ன பண்ணுவீங்க, நிறுத்திடுவீங்க. நான் அதுக்கப்புறம் என்ன பண்றேன், அப்பீல் போறேன்.
அப்பில்ல இது மூன்றாம் நபர் தகவல் அப்படிங்கிறத நீங்க சட்டப்பிரிவு தகவல் அறிவு உரிமை சட்டம் ரெண்டாயிரத்தி அஞ்சு பிரிவு பதினொன்னு நீங்க தெளிவாக பின்பற்றி இருக்கணும். இதுல எந்த அளவும் பின்பற்றப்படலை. சம்பந்தப்பட்ட நபர்கள்ட்ட நீங்க அந்த மனுவை அனுப்பி நீங்க அவங்க சம்பந்தமான ஒரு வாக்குமூலத்தை வாங்கியிருக்கணும். வாங்கி அதை நீங்க எனக்கு அனுப்பணும். எங்கேயுமே அனுப்பப்படலை. ஒரு உயர் அலுவலர்கள் ஒரு காவல் நிலையத்தை நீங்க பார்வையிடுறாங்க, இன்ஸ்பெக்ஷன் பண்றாங்கன்னா அது நியூஸ்ல செய்தித்தாள்லே வருது. அது எப்படி வந்து உங்களுக்கு தனிநபர் தகவலாகும்? ஒரு செய்தித்தாள்ல வருது, அது எப்படி தனிநபர் தகவலாகும்? ரெண்டாவது, ஒரு முதல் தகவல் அறிக்கை என்பது அந்த தமிழ்நாடு காவல்துறையோட வெப்சைட்ல ஓப்பன் சோர்ஸ்ல இருக்கு. யார் வேணாலும் எடுத்து எதை வேணாலும் பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு தகவல் எப்படி முதல் தகவல் அறிக்கையாகும்? ரெண்டாவது, அந்த வழக்கு என்னுடைய வழக்கு, இது எப்படி இதெல்லாம் நீங்க வந்து மூன்றாம் நபர் தகவலாகும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு காரசாரமாக ஒரு மேல்முறையீட்டு மனு எழுதுற. அந்த மேல்முறையீட்டை பெற்றுட்டு அந்த காவல்துறையிலிருந்து ஒரு பதில் வருது. என்ன அப்படின்னா, எல்லா ஒளிநகல்களும் இணைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி ஃபர்ஸ்ட் அவங்க கொடுக்கறது பார்வை மகசூர் கொடுத்துட்டாங்க. இதுதான் பார்வை மகசூர். தெரியலை அப்படின்னா நீங்க தனியாக தொடர்பு கொண்டு கேட்டீங்கன்னா கட்டாயமாக இதை நான் உங்களுக்கு பதிவு செய்யறேன். பார்வை மகஜர் கொடுத்துருக்காங்க. இதை நான் படிச்சு பார்த்தேன். இதுல சில விஷயங்கள் இருந்துச்சு. இது வந்து பாத்தீங்கன்னா அந்த வழக்கு நாட்குறிப்பு என்ற கூடிய சொல்லக்கூடிய கேஸ் டைரி. இந்த கேஸ் டைரியில தான் யார் யார் மேல என்னென்ன பிரிவுகள்ல இருக்கும், சாட்சியங்கள் யாரு அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்க முடியும். ரெண்டாவது பொது நாட்குறிப்பு, ஜென்ரல் டைரி. நிறைய பேர் இந்த பொது நாட்குறிப்பே கிடைக்காதுன்னு சொல்லுவீங்க. இந்த பொது நாட்குறிப்புல தான் நீங்க வந்து அந்த வழக்கு சம்பந்தமான எல்லா விஷயமும் தெரிஞ்சுக்கிற முடியும். எப்ப புகார் மனு பெறப்பட்டது, எப்ப கைது செய்யப்பட்டுச்சு, எப்ப முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டுச்சு அப்படின்னு. ரெண்டாவது, அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா C S R report, community service record, C S R report. இது வந்து டூட்டி ரிஜிஸ்டர், டூட்டி ரிஜிஸ்டர் அலுவல் பதிவேடு என்று சொல்லக்கூடிய டூட்டி ரிஜிஸ்டர். இது வந்து பாத்தீங்கன்னா இண்டெக்ஸ், எஃப்ஐஆர் இண்டெக்ஸ் ரிஜிஸ்டர். ரெண்டாவது பணப்பதிவேடு, நம்ம கேட்டோம்னா கேஷ் டைரி. இதுதான் எல்லாமே கொடுத்துட்டாங்க. கொடுத்துட்டு அதுக்கான டோட்டலாக கொடு. இதை வாங்கினதுக்கு அப்புறம் தான் பல விஷயங்கள் எனக்கு தெரிய வந்துச்சு. என்ன அப்படின்னா உங்களுக்கு இப்போ அதில் சொல்றேன் என்ன அப்படிங்கிறத தெளிவாக சொல்றேன். என்ன தவறுகள் நடந்திருக்கு, நான் இந்த ச இதை வந்து எப்படி எதிர்கொண்டேன் அப்படிங்கிறத தெளிவாக உங்களுக்கு இதில் நான் விளக்குறேன். ஃபர்ஸ்ட் என்னன்னா, நம்ம ஏற்கனவே புகார் மனு கேட்டோம் பார்த்தீங்களா? அந்த புகார் மனு கற்பகம் அவர்களால் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த புகார் மனுவில் கிட்டத்தட்ட ஒன்பது நபர்கள் வந்து ஒன்பது நபர்கள் பெயர் சேர்க்கப்பட்டிருக்கு அந்த புகார் மனுல. புகார் மனு என்னைக்கு காவல்துறை ரிசீவ் பண்ணியிருக்கு அப்படின்னா, புகார் மனு பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபதுல வாங்கப்பட்டிருக்கா. இதுல ஒன்பது நபர்கள் இருக்கிறாங்க அந்த புகார் மனுல. டைம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த புகார் மனு ரிசீவ்டு பதிமூணு பத்து.
இதுல இந்த முதல் தகவல் அறிக்கை இருக்குல்ல, அதோடைய டயத்தை பாருங்க. பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபது அதே தேதி முதல் தகவல் அறிக்கையில ஒன்பது பேர் நபர்கள் பேர் இருக்கு. ரெண்டாவது பதிமூணு பத்து அன்று தான் இந்த முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஆனால் இந்த ஜெனரல் டைரி இருக்கு பாத்தீங்களா, ஜெனரல் டைரியில அந்த பதினேழாம் தேதி தான் அந்த நபர்கள் அந்த பதிமூணு பத்து அந்த நேரத்திலே கைது செய்யப்பட்டதா குறிப்பிடப்பட்டிருக்கு. பதிமூணு பத்து இருக்கு பாத்தீங்களா, புகார் மனு வாங்கப்பட்ட நேரமும் ஒரே நேரம், வழக்கு பதிவு செய்யப்பட்ட நேரமும் பதிமூணு பத்து, அவர்கள் கைது செய்யப்பட்ட நேரமும் பதிமூணு பத்து ஒண்ணு. அதுக்கு அடுத்து அந்த கம்யூனிட்டி சர்வீஸ் ரெக்கார்டு நம்ம சொன்னோம் பாத்தீங்களா, அந்த சி சிஎஸ்ஆர் சிஎஸ்ஆர்ல ஆறு நபர்கள் பேர் தான் இருக்கு. சிஎஸ்ஆர் எப்ப பதிவு செய்யப்பட்டிருக்குன்னா முதல் நாள் என்னைக்கு தேதியை பாருங்க, பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபது. பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபது. புகார் மனு எப்ப கொடுக்கப்பட்டிருக்கு? பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபது. ஆனா சிஎஸ்ஆர் எப்ப பதிவு செய்யப்பட்டிருக்கு? பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபது. நேரம் ஒரு ஒரு மணி பதிமூணு முப்பது. அப்ப இதுல எத்தனை பேர்கள் இருக்கு? ஆறு நபர்கள். வழக்குல எத்தனை பேர் இருக்கு? ஒன்பது நபர்கள். புகார் மனுவில் எத்தனை நபர்கள் இருக்காங்க? ஒன்பது நபர்கள். அப்ப ஒரு புகார் மனுவே பெறாமல் முன்கூட்டியே ஒரு சிஎஸ்ஆர் போடப்பட்டிருக்கு. இது எப்படி அப்படின்னா, அதுல வந்து ஏற்கனவே நம்ம தவறு பண்ணிட்டோம். இந்த புகார் மனு எங்க கண் முன்னாடி வாங்கப்பட்ட புகார் மனு. போலீஸ் வந்து முதல் நாள் கொடுக்கப்பட்டதுல எங்க பேர்லாம் இல்ல, ரெண்டாவது நாள் கொடுக்கப்பட்டதுலதான் போலீஸ் வந்து இவங்கெல்லாம் திட்டமிட்டு எஃப்ஐஆர் போட்டு புகார் மனுவை வாங்குது. அதை கைது செய்யப்பட்டதும் அதே நேரம்னு சொல்லி ஒரே இதுல காட்டுது. ரெண்டாவது, இன்னும் விட இதை விட ஒரு சிறப்பான ஒரு விஷயத்தை நான் சொல்றேன். இப்ப அடுத்தபடியாக ஒரு தவறு என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, நான் வந்து கேட்கிறேன், வழக்கு சம்பந்தப்பட்ட அசல் ஆவணங்கள் அனைத்தும் ஜேஎம் கோர்ட்ல இருக்குன்னு சொல்லியிருக்கு. இது தேதி என்னன்னு பாத்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு. வழக்கு சம்பந்தமான அனைத்து ஆவணங்களும் ஜேஎம் கோர்ட்ல இருக்குன்னு சொல்லியிருக்கு. இதை சொல்லுங்க, நான் அடுத்து எங்க இது நடந்துச்சுன்னு நான் சொல்றேன், பார்த்து வச்சுக்கோங்க. அதுக்கடுத்து பாத்தீங்கன்னா கைதானவர்கள் சொந்த பிணையில் விட விடுவிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றது. அதுக்கடுத்து இந்த குற்றவியல் வழக்கு சிசி நம்பர் ஃபைவ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த வழக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சிசி நம்பர் கேலண்டர் கேஸ் அஞ்சாக பதிவு செய்யப்பட்டிருக்குன்னு சொல்லுது. ஆனால் இந்த வழக்கை கைது செஞ்ச புலன் விசாரணை அலுவலர் திரு கணேசன் அவர்கள், உதவி ஆய்வாளர் ட்ரைனிங் பீரியட்ல இருக்கக்கூடியவர் வாசுதேவநல்லூர் உதவி ஆய்வாளர். ஆனா இந்த சம்பவம் நடந்தது சிவகிரி. ஆனா இதை கைது செஞ்சவர் வாசுதேவநல்லூர்ல இருக்கக்கூடிய ட்ரைனிங் எஸ்ஐ. அவர் இங்கேயும் ட்ரைனிங்ல இருப்பார்னு வச்சுக்கோங்க, ஒரு டெப்டேஷன்ல கூட இருந்திருக்கலாம், அதை கூட ஒத்துக்கலாம். ஆனால் இந்த நபர் எல்லா குள்ளாதுலயுமே வந்து அன்னைக்கு விசாரணை அன்று இந்த நபர் அங்கே இல்லை. அது அங்க இருக்கக்கூடிய சிசிடிவி கேமராவில் வச்சு தெளிவாக அங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. அப்ப ஒரு காவல்துறை வந்து எப்படியெல்லாம் வந்து ஒரு பொய் வழக்கை சித்தரிக்குது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதுல சிஎஸ்ஆர்ல வந்து ஆறு பேர் நபர் இருக்கு. முதல் நாளே சிஎஸ்ஆர் பதிவு செய்யப்பட்டிருக்கு. சிஎஸ்ஆருக்கு எந்த விதமான புகார் மனுவும் பெறப்படலை. எஃப்ஐஆர் வந்து பதினேழு நாலு ரெண்டாயிரத்தி இருபதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. மதியம் ஒரு மணி முப்பது நிமிடங்கள்ல பதிவு செய்யப்பட்டிருக்கு. புகார் மனுவும் அதே நேரத்துல பெறப்பட்டிருக்கு. கைது செய்யப்பட்ட நபர்களும் அதே நேரத்துல கைது செய்யப்பட்டிருக்காங்க. ஆனா எங்க கைது செய்யப்பட்டிருக்காங்கன்னா காவல் நிலையத்துல இருந்து ஒரு மூன்று கிலோமீட்டர் அப்பால் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. எப்படி நீங்க புகார் மனுவை பெற்ற உடனே மின்னல் வேகத்துல போய் ஏற்கனவே கைது செஞ்சுட்டு இல்ல புகார் மனு வாங்குனீங்களா? அதை விட ஒரு பியூட்டி என்ன தெரியுங்களா? அந்த வழக்குகள் எல்லாம் நடக்கும் போதும் அந்த கைது செய்யப்பட்ட நபர்கள் காலையில பத்து மணில இருந்து ஈவினிங் வரைக்கும் அந்த காவல் நிலையத்துல இருந்ததுக்கான அனைத்து வீடியோ பதிவுகளும் இருந்துச்சு, போட்டோவும் இருந்துச்சு. அந்த காலையில பத்து மணில இருந்து மாலை வரைக்கும் அந்த காவல் நிலையத்துல இருந்ததுக்கான அனைத்து வீடியோ பதிவுகளும் ஆதாரங்களும் இருந்ததுனால இந்த கேஸை என்ன பண்ணுச்சு அப்படின்னா சென்னை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணுச்சு. இப்படி ஒரு செயல் திட்டமிட்டு ஒரு செயல் செஞ்சதுக்காக அந்த காவலர்களுக்கு மனித உரிமை ஆணையம் தண்டம் விதிச்சு ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய். இந்த எப்படி தள்ளுபடி பண்ணுச்சு உயர்நீதிமன்றம் இந்த வழக்கை அப்படிங்கிறதுக்கு என்னென்ன ஆவணங்கள் நம்ம சப்மிட் பண்ணோம், அதை எப்படி காவல் துறை சார்பாக வந்து பொய்யான ஒரு ஆவணங்களை எப்படி உருவாக்கி இருந்தாங்க நீதிமன்றத்தை ஏமாற்றுவதற்காக அப்படிங்கிறத நம்ம அடுத்த ஒரு காணொலியில பார்ப்போம். மனித உரிமை ஆணையம் எப்படி இந்த வழக்கை விசாரிச்சு அவங்களுக்கு தண்டம் விதிச்சு அப்படிங்கிறத அடுத்த ஒரு காணொலியில பார்ப்போம். இந்த காணொலியில நீங்க வந்து யாராச்சும் வந்து காவல்துறையால் பாதிக்கப்பட்ட பொய் வழக்கு பதிவு செய்யப்பட்டீங்கன்னா இதே போல் ஆர்டிஐ மனுக்களை பயன்படுத்தி ஏற்கனவே நம்ம சேனல்ல காவல்துறைக்கு எப்படி ஆர்டிஐ மனுக்கள் எழுதணும் அப்படின்னு சொல்லி ஒரு வீடியோவே பதிவு செஞ்சிருக்கோம். பார்க்காத நபர்கள் இந்த வீடியோ பார்த்துக்கோங்க. அது மூலியமாக நீங்க பதிவு செஞ்சு இப்படி ஆவணங்களை திரட்டி நீங்க உட்கார்ந்து பாருங்க. இதுல ஒண்ணு என்னன்னா, இந்த பார்வை மகஜூர்னு ஒண்ணு இருக்கும். இந்த மாதிரி வரைபடம் பார்வை மகஜூர். இந்த பார்வை மகஜூர்ல இன்னொரு விஷயத்தையும் சொல்றேன். இதுதான் இந்த பார்வை மகஜூர். இந்த பார்வை மகஜூர்ல அரசு தரப்பு சாட்சியங்களாக விசாரிக்கப்பட்டிருப்பாங்க. அரசு தரப்பு சாட்சியங்களை விசாரிச்சதுல இதுல வந்து யார் யார் என்பதை நீங்க ஈஸியா தெரிஞ்சுக்கலாம். இதுல என்ன காவல்துறை என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, எங்களுக்கு தெரிஞ்ச எங்க சொந்தக்கார நபர்கிட்டயே வந்து அவர் எங்களுக்கு சொந்தக்காரரு, ரொம்ப எங்களுக்கு சொந்தம் அப்படின்னு அவர் தெரியாமையே அவர்கிட்டயே போய் வாக்குமூலம் வாங்கினதாக ஒரு பொய் அறிக்கையை கொடுத்துருக்கு. இந்த அறிக்கையை வாங்கிட்டு நான் சம்பந்தப்பட்ட நபர்கிட்ட போய் கேட்டேன், மாமா இது நீங்க தானே கொடுத்துருக்கீங்க, ஆ அப்ப நீங்க தானே இதை பண்ணிருக்கீங்க, இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சா, உங்களை கட்டாயமாக நான் நீதிமன்றத்துல பொய் சாட்சி சொன்னதுக்காக நுப்பாட்டுவேன் அப்படின்னா சத்தியமா நான் அந்த சாட்சியே சொல்லல, என் காவல்துறை கையெழுத்தே வாங்கல, என் கையெழுத்தை காவல்துறை தவறாக போட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவரே ஒரு வாக்குமூலம் கொடுக்குறாரு. இந்த பார்வை மகஜூரை நீங்க வாங்கும் பட்சத்துலதான் யார் யார்கிட்ட வந்து காவல்துறை பொய்யாக வந்து வாக்குமூலம் வாங்கியிருக்கு, என்னென்ன வாக்குமூலம் பெறப்பட்டது என்பதை நீங்க வந்து நிரூபிக்க முடியும். அப்ப இது சம்பந்தமாக தகவல் அறியும் சட்டத்துல எப்படி மனு எழுதணும் ஏற்கனவே நம்ம காணொலி பதிவு செஞ்சிருக்கோம். பார்க்காத நபர்கள் அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. கட்டாயமாக மூன்றாம் நபர் தகவல் அப்படின்னு மறுத்துச்சுன்னா அப்படின்னா நீங்க தயவு செய்து என்ன நீங்க தொடர்பு கொள்ளலாம். அதற்கேற்ற மாதிரி எப்படி வந்து மேல்முறையீடு நான் சொல்றேன். கட்டாயமாக உங்களுக்கு உங்க வழக்கு சம்பந்தமான அனைத்து தகவல்களும் நீங்க பெற்று வழக்குல இருந்து விடுபடலாம். இதுதான் வந்து காவல்துறை செய்யக்கூடிய தவறுகளை எப்படி நம்ம சுட்டி காட்டணும் அப்படிங்கிறத இன்னைக்கு பண்ணியிருக்கோம். இதுக்கு அடுத்து ரெண்டு இதே தொடர்ந்து நீதிமன்றத்துல ஒரே தவறு செய்யுது, உயர் நீதிமன்றத்துல வழக்கை ரத்து செய்யணும்னு சொல்லி போனா அங்கேயும் காவல்துறை ஒரு பொய்யான அறிக்கையை கொடுக்குது. அது என்ன என்பதை நாளைக்கு அந்த காணொலியில நம்ம பதிவு செய்வோம். நான் உங்கள் சதீஷ்குமார் குருசாமி. நன்றி.